மலர் மதை ஒளி வீசிடும் பூமுகம் காட்டிடமா தாய் உங்கள் உலகம் மயக்கிடும் மலர் முகம் காட்டிடமா வரக்கூடிய தங்க பிள்ளைகள் அனைவருக்குமே வேண்டுதல் நடத்தி கொடுக்கறாங்க நம்ம அம்பாள் உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம் பச்சை நிற ஆடை அணிஞ்சுக்கிட்டு பச்சை துணியில ஒரு ரூபாய் நாணயத்தை முடி போடணும் இது எப்படி போடணும் அப்படின்னா இங்க வந்து போடக்கூடாது அதே போல போட்டு முடி போட்டு இல்லத்துல வைக்க கூடாது வரம் தரும் வாராயத்துக்கு எப்போ நீங்க கிளம்ப போறீங்களோ அப்ப முடி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு கற்பூர ஆரத்தியை எடுத்து நீங்க கட்டாயமா கோவிலுக்கு வரும்பொழுது தடை ஏற்படாது கரெக்டா வருவீங்க அதே போல இங்க சூழத்துல வரம் தரும் வாராயாலயம் சூழல் இருக்கும் அதுல கட்டிட்டு வரம் தரும் வாராகி நாணயம் உங்க பிரச்சனைய சொல்லி அம்பாள் கிட்ட பாதத்துல அந்த நாணயத்தை வச்சு பூஜை போட்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லி நீங்க அந்த நாணயத்தை பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய்யணும் அப்படி வழிபாடு செய்யும் பொழுது பண பிரச்சனை கடன் பிரச்சனை செய்வன பிரச்சனை ஒரு பிரச்சனை எதுவாயினும் அம்பாள் பன்னெண்டு நாட்கள்ல உங்களுக்கு தீர்வு தராங்க அதனால நம்பிக்கையோட வாங்க பன்னெண்டு நாட்கள்ல உங்களுக்கு வேண்டுதல் நடக்கும் சரிங்களா தங்க பிள்ளைகளா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க ரொம்ப சந்தோஷம்